Sathadhanush youtubechannel friends, இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஈவினிங் கவு மில்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பால் கறக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ பார்த்தே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஷீரோ கறந்துட்டுருக்கேன். அப்பா வந்து தவிடு போட்டு கட்டிகிட்டு இருக்காரு. கடைசி நாலு மாடு இருக்கும்போது நான் பால் கறக்கிறதுக்கு வந்துட்டேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்டாக டைமிங்க்கு முடிக்க முடியும். நம்ம சீக்கிரமாக முடிக்கலான்னு பார்த்தா நம்ம ஷீரோக்கு அப்போ தான் எல்லா வேலையும் வரும். என்ன பண்ணுறது, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வேலை முக்கியம். சரின்னு சொல்லிட்டு ஷீரோ அந்த வேலையை முடித்த உடனே நம்ம வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து மடியெல்லாம் கழுவி எண்ணெய் வச்சு பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஏன் வீடியோ போடலன்னா வியூஸே ரொம்ப கம்மியாக போச்சு. வீடியோ போடுறதுக்கான அந்த ஒரு வியூஸே வந்து வரவே இல்லை. என்னடா அது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சரி நம்மளும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போட திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடியோ பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து லைக்கும் பண்ண மாட்றாங்க, பா நிறைய பேர் பார்க்கவும் மாட்றாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ நாளாக வீடியோ போடல. இதுக்கு மேலே நான் முடிஞ்ச வரைக்கும் போட பார்க்குறேன். அப்புறம் வந்து எந்தெந்த மாடு சினையாக இருக்குன்னு சொல்லி சொல்ல சொன்னீங்க, அப்படி நான் லைனாக சொல்கிறேன். நம்ம ஷீரோ வந்து இன்னும் ப்ரெக்னென்ட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் ஊசி போட்டோம், அது வந்து இதாகலை. நெக்ஸ்ட் டைம் இன்னும் போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சேல்க்கு ஏதாவது கவு இருந்துச்சுன்னா வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு சேல் பண்ணுற மாதிரி எந்த மாடும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃப்யூச்சரில் இருக்கும். நான் சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் வீடியோவில் சொல்கிறேன். நாங்கள் எப்பயுமே வந்துட்டு நார்மலாக கண்ணுக்குட்டியாகவும் சேல் பண்ண மாட்டோம், கண்ணுக்குட்டி போட்ட மாடும் சேல் பண்ண மாட்டோம். சனையாக இருக்கும் இல்லையா, கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜ் ஒரு ஒன் மந்த் அது அந்த மாதிரி டைமில் தான் நாங்கள் சேல் பண்ணுவோம் எப்போவுமே. இப்போ நம்ம எங்கே பால் கறந்துட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம காட்டிலே பால் கறந்துட்டுருக்கோம். ஆடும் எல்லாமே இங்கேயே கட்டியாச்சு. இங்கே கட்டினா இங்கேயே வந்து எருவாயிடும், அதனால சொல்லிட்டு அப்படி இங்கேயே கட்டியிருக்கோம். மற்ற வயலெலாம் பயிர் பண்ணியாச்சு. இந்த ஒரு வயல் வந்து அப்படியே விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். களமும் இப்போ ஃப்ரீயாக இருக்குது. எங்கள் அக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கேமராமேனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் தம்பி வந்து செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்ருக்கான், அவனுக்கும் லீவ் விட்டாங்க.
கிட்ட போய் ஒன்று.
எங்கள் அப்பா வந்து கண்ணுக்குட்டிக்கு நம்ம தேஜாக்கெல்லாம் போட்டு கட்டிகிட்டு இருக்காரு இப்போ தான்.
இவங்க எல்லாருக்குமே இப்போ தவிடு பழக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூசி வெறுக்கி வெறுக்கி பார்த்துட்டு இருக்கா. என்னடா அது கொஞ்ச நாளாக ஃபோனு கையும் இல்லாமல் இருந்துச்சு, வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவங்க மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆரம்பிச்சிட்டாளா? இனிமே டெய்லி போனோட தான் வருவா.
உங்கள் வாய்ஸ் எனக்கு எப்படி இருந்தா எனக்கு என்ன, நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்துட்டு இருந்தேன். ரோஜா நம்மளையே பார்த்துட்டு இருந்தா. கண்ணுக்குட்டியிலேருந்து மாடுலேருந்து எல்லாமே இந்த ஒரு வயலே கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு எருவு எருவு மாதிரி ஆக்கி குப்பையில் கொட்டி எருவாக்கி அதுக்கப்புறம் வயலுக்கு போட்டுக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக மாட்டே இங்கே வந்து கட்டியாச்சு. எப்போவுமே காடு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நாங்கள் காட்டில் கட்டிடுவோம். இப்போ வேறு நல்லா வெயில் அடிக்குதா, மழையும் பெய்ய போகிறதில்ல. ஸோ அதனால் இங்கேயே கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கண்ணுக்குட்டிலாம் வளர்ந்துட்டாங்க. ஏன்னா ஒன் மந்த் ஆச்சு இல்லையா, பார்த்து நான் எல்லாரையும் அப்படியே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சைடில் நான் வந்து ஷீரோ பால் கறந்து முடிக்கவே போகிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்லாம் அப்படியே லைக் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா அப்படியே கீழே உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை கிளிக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம யூடியூப் சேனல் ஃபேமிலியில் வந்து ஆட் ஆகிடுங்க. நானும் அப்படியே சைடு கேப்பில் பால் கறந்து முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேனில் ஊற்றிட்டு நெக்ஸ்ட் மாடு கறக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம பேபி ஜியா ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஊசி போட்டிருக்கோம். இன்னும் சரியாயிட்டாங்களான்னு செக் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பிளாக்கி கறக்க போகிறோம். நம்ம பிளாக்கிக்கும் ஊசி போட்டாச்சு, இன்னும் செக் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஒரு சிக்ஸ்டி டேஸ்க்கு மேலே தான் செக் பண்ணுவாங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் டாக்டர் வரும்போது செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். நம்ம பிளாக்கி வேறு சீக்கிரமாக பாலை கறந்துட்டு விட்றி, அப்போ தான் தீனியை போடுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா வந்து தீவனப்பில்லு இல்லைன்னா சோளப்பயிர் போடுவார். ஒரு நாள் தீவனப்பில் போட்டோம்னா இன்னொரு நாள் சோளப்பயிர், அந்த மாதிரி மாற்றி மாற்றி போடுவோம் நைட்டுக்கு. இப்போ எங்கள் அப்பா எல்லா மாட்டையும் தவிடு போட்டு கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிளாக்கி கறந்துட்டு நெக்ஸ்ட்டு பாப்பா கறக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு நாலு மாடு கறக்க போகிறேன். டெய்லியுமே நான் நாலு மாடு, அப்பா ரெண்டு மாடு. தவிடு போட்டுருவார் அப்பா. தவிடு போட்டுட்டு மாட்டுக்கு தீனி எடுத்துருவார். அப்போ தான் வேலை சீக்கிரமாக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக பாலை கறந்துட்டு தீனி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே சட்டுன்றதுக்குள்ளே நம்ம பிளாக்கி வந்து கறந்து முடிச்சாச்சு. பிளாக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கலந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காம்பு கொஞ்சம் இப்போ நீட் ஆயிடுச்சு கறக்க கறக்க. ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே தலைச்சங்கண்ணா இருக்குது மாடு அப்படின்னா காம்பு வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும் இருக்கிற சைஸை விட. நம்ம பால் கறக்க கறக்க வந்து அது கொஞ்சம் லாங் ஆகிடும். அதனால் காம்பு குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவலைப்பட தேவையில்ல. கறக்க கறக்க வந்து பழகிடும்.
இப்போ நெக்ஸ்ட் வந்து பாப்பா கறந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கடா பூஜாவை காணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா கேட்குது. பூஜாவுக்கு வந்து பாலை வந்து நிறுத்தியாச்சு. அவளை வந்து இழுத்து கட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தவிடு தீனி எல்லாமே நல்லா எடுக்க ஆரம்பிச்சிட்டா, அதனால ஸ்டாப் பண்ணியாச்சு. எங்கள் எங்கள் அப்பா வந்து தண்ணி என்ன வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அதான் வியூஸே போக மாட்டேங்குது, எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு தான் எங்கள் அப்பாவும் கேட்டுட்டு இருக்காரு. இல்லைப்பா நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கோம். எங்கள் அப்பா வந்து நம்ம லக்ஷ்மி மாடு கறக்க போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாப்பா கறந்துட்டு நெக்ஸ்ட் ரோசி கறக்கலாம். பாப்பா வந்து கண்ணுக்குட்டிலாம் பூஜா எங்க பூஜா எங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவளுக்கெல்லாம் பாலை ஸ்டாப் பண்ணியாச்சு, நீ பாலை கறக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு கறந்துட்டு இருக்கேன். பூஜாவுக்கும் பாப்பாவுக்கும் வேற ரொம்ப செல்லம்மா வேற, அதனால வந்து கொஞ்சம் அலப்பறை பண்றாங்க. கண்ணுக்குட்டிக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் தான் வந்து பால் கொடுக்கணும். ரொம்ப பால் கொடுத்துட்டே இருந்தோம்னா அது வந்து தீனி சாப்பிட்றதே வந்து மறைச்சிரும், காம்பும் நல்லா கடிச்சு வச்சிரும். அதனால சொல்லிட்டு பால் ஸ்டாப் பண்ணியாச்சு. பாப்பா காம்புலையும் வந்து காயம் பண்ணிகிட்டே இருந்தா அதான் வந்து மெயின் ரீசனே. அப்படியே காயம் காயமாக ஆக்கி வச்சுட்டா கடிச்சு கடிச்சு, அதனால வந்து நிறுத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் தாய் பாசம் வந்து பாப்பா விட்டு போக மாட்டேங்குது. நம்ம வாண்டு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு நம்ம என் லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருக்கேன். சில மாதங்களில் வந்து கண்ணுக்குட்டி போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் கண்ணுக்குட்டியிலேருந்து மாடு கூட ப்ரொமோட் ஆகி ஜானு கூட கட்டியாச்சு. என் தம்பி வந்து பால் கறக்கிறத உட்காந்து பார்த்துட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு லீவ் விட்டாங்கன்னு போர் அடிக்குது, நீங்கள் வந்து உட்காந்துருக்கான். நம்ம பாப்பாவுக்கு இன்னும் ஊசி வந்து போடலை ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்துட்டு கண்ணுக்குட்டி போட்டதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து தான் நாங்கள் ஊசியே போடுவோம். அப்போ தான் மாடு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், கண்ணுக்குட்டியும் நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உடனே இதாக போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்கும், கண்ணுக்குட்டி குட்டியாக அந்த மாதிரி இருக்கும், மாடு வந்து ஹெல்த்தியாக இருக்காது. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறமா வந்து நீங்களும் மாடு வச்சுருந்தீங்கன்னா ஊசி போடுங்க, உடனே போடாதீங்க. அப்போ தான் மாடு ஹெல்த்தியாக இருக்கும், கண்ணுக்குட்டியும் ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு இன்னைக்கு ஜானு கறக்க போகிறதில்ல, எங்கள் அப்பா தான் கறந்துட்டுருக்காரு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஜானு கறந்து வீடியோ போடுறேன். எங்கள் அப்பா தான் டெய்லி வந்து பாப்பா கறக்குறாரு. இன்றைக்கி நான் ஒரு நாள் கறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கறந்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டில் நான் கறந்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கண்ணுக்குட்டி ஸ்டாப் பண்ணும் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கறந்துட்டு இருந்தார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வழிக்கு கொண்டு வந்துட்டுருக்கோம் பாப்பாவை.
அடம் பண்ணேன்னு சொல்லிட்டு கம்பியில் குறுக்கி வச்சு கட்டி பால் கறந்துட்டுருக்கேன். இல்லைன்னா எப்பயும் நம்ம நீட்டாக விட்டு தான் பால் கறப்போம். பிளாக்கி பால் கறந்துட்டேன்னு சொல்லிட்டு சும்மா விளையாடிட்டு இருக்காங்க. கீழே இருக்க வைக்கோல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கேயே வைக்கோல் போடுறது, தீனி போடுறதுக்கு எல்லாமே வசதியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். களம் வந்து கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம பாப்பா கறந்து முடிச்சாச்சு. கேனில் கொண்டு போய் ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு ரோசி கறக்க போயிடலாம். அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எங்கள் டேடிக்கிட்ட இருக்குது. நான் போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம தேஜா வந்து எப்போ எங்கள் டேடி பால் கறந்துட்டு விடுவார், பால் குடிக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோசி மாடு கறக்கலாம். இருக்கிறதுலே சாதுவான மாடு, சீக்கிரமாக கறந்துடலாம். அப்பப்போ வித்தெல்லாம் காட்டுவாங்க நாக்கை வச்சு. லக்ஷ்மியும் ரசிகாவும் வந்துட்டு அங்கே கொஞ்சிட்டு இருக்காங்க. ரசிகா வந்து பால் ஸ்டாப் பண்ணியாச்சு. இங்கே மாடு கூட்டமாக போடுற சாணியெல்லாம் இந்த கோழிங்க தான் வந்து பரப்பி பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. நல்ல குட் ஜாப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே இடத்துல மாடு வந்து போட்டுச்சுன்னா அதை சுற்றி பரப்பி விடுறது இவங்க வேலை தான். கரெக்டாக வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் அங்கே இருக்க பூச்சி ஏதாவது தானியம் இருந்துச்சுன்னா அதை சாப்பிட்டுக்குவாங்க. அப்படியே ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி ஒரே இதில் ரெண்டு வேலை நடந்துட்டுருக்கு. சாணி ஏறுற வேலையும் அப்பாவுக்கு வந்து மிச்சம் நைட்டுக்கு. ரெகுலராக அப்படியே மாற்றி மாற்றி கட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரோசி வந்து கம்மு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ரோஜாவை வந்து ஏற்கனவே ஸ்டாப் பண்ணிட்டோன்னு உங்களுக்கு தெரியும். அங்கே ரோஜா வந்து கட்டியிருக்கா. என்னம்மா அவ்வளோ நேரம் பொறுமையாக கறந்துட்டு இருந்தேன், இப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கறக்குறியே. சே சே, கொஞ்சமாக ஸ்பீடப் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் பார்க்க போர் அடிக்கும், எனக்கும் வந்துட்டு போர் அடிக்கும் இல்லையா? அதனால கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிட்டேன். இந்த அளவுக்குலாம் ஃபாஸ்ட்டாக நம்மளால கறக்க முடியாது. மாடும் பாவம் இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கறந்தா. அப்படியே வேக வேகமாக பாலை கறந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேலையை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது நான் வந்து ஓட் போட்ட அன்னைக்கு எடுத்தது.
வீடியோ போடுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஓட்டு வந்து இன்னைக்கு தான் போட்டேன். இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஓட்டு. நீங்கள் எல்லோரும் ஓட் போட்டுட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேஜா வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து முடிக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.